அனைவருக்கும் வணக்கம். அதிகாரம் 103, குடி செயல் வகை. குறள் 1021. கருமம் செய ஒருவன் கை தூவேன் என்னும் பெருமையின் பீடுடையது இல். இதன் பொருள், கடமையை செய்ய தவறமாட்டேன் என்னும் பெருமையை விட உயர்ந்தது வேறு ஒன்றும் இல்லை. குறள் 1022. ஆள்வினையும் ஆன்ற அறிவும் என இரண்டின் நீள் வினையால் நீளும் குடி. இதன் பொருள், விடா முயற்சி, தெளிந்த அறிவு என்ற இரண்டோடு கூடிய தொடர்ந்த செயலால் ஒருவனுடைய குடி உயர்ந்து விளங்கும். குறள் 1023. குடி செய்வல் என்னும் ஒருவர்க்கு தெய்வம் மடிதற்று தான் முந்துரும். இதன் பொருள், என் குடியை உயர்த்துவேன் என எண்ணி செயல்படும் ஒருவருக்கு தெய்வமே வரிந்து கட்டிக்கொண்டு உதவும். குறள் 1024. சூழாமல் தானே முடிவெய்தும் தம் குடியை தாழாது உஞற்றுபவர்க்கு. இதன் பொருள், தம் குடியின் புகழை உயர்த்த சோர்வில்லாமல் கடுமையாக உழைப்பவர்க்கு அவரையும் அறியாமல் அவர் நினைத்தது தானே நிறைவேறும். குறள் 1025. குற்றம் இலனாய் குடி செய்து வாழ்வானை சுற்றமா சுற்றும் உலகு. இதன் பொருள், குற்றமில்லாது தம் குடியை உயரச் செய்ய உழைப்பவனை உலகமே உறவாகக் கொள்ளும். குறள் 1026. நல்லாண்மை என்பது ஒருவர்க்கு தான் பிறந்த இல்லாண்மை ஆக்கிக் கொளல். இதன் பொருள், ஒருவனுக்கு நல்ல ஆண்மை என்பது தான் பிறந்த குடும்பத்தை நடத்தும் திறமையை உண்டாக்கிக் கொள்வதாகும்.
குறள் 1027. அமரகத்து வன்கண்ணர் போல தமரகத்தும் ஆற்றுவார் மேற்றே பொறை. இதன் பொருள், போர்க்கள பொறுப்பை அஞ்சாத வீரரே தாங்குவது போல குடும்ப பொறுப்பும் திறமை உள்ளவரிடமே வந்து சேரும். குறள் 1028. குடி செய்வார்க்கு இல்லை பருவம், மடி செய்து மானம் கருத கெடும். இதன் பொருள், குடியை காத்து மேம்படுத்துவாருக்கு கால நேரம் இல்லை. சோம்பலும் பொய்மையான மான உணர்வும் குடியை கெடுக்கும். குறள் 1029. இடும்பைக்கே கொள்கலம் கொல்லோ குடும்பத்தை குற்றமறைப்பான் உடம்பு. இதன் பொருள், தன் குடும்பத்திற்கு எந்த குற்றமும் ஏற்படாமல் காப்பவன் உடம்பு துயரத்தின் இருப்பிடமோ? குறள் 1030. இடுக்கண்கால் கொன்றிட வீழும் அடுத்து ஊன்றும் நல்லாள் இல்லாத குடி. இதன் பொருள், துன்பம் வந்தபோது உடனிருந்து தாங்கவல்ல நல்ல ஆள் இல்லாத குடி துன்பமாகிய கோடாரி அடியில் வெட்டி வீழ்த்த விழுந்துவிடும். அதிகாரம் 104. உழவு. குறள் 1031. சுழன்றும் ஏர்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை. இதன் பொருள், உலகம் பல தொழில் செய்து சுழன்றாலும் ஏர்த்தொழிலின் பின் நிற்கின்றது. அதனால் எவ்வளவு துன்புற்றாலும் உழவு தொழிலே தலை சிறந்தது. குறள் 1032. உழுவார் உலகத்தார்க்கு ஆணி, அஃது ஆற்றாது எழுவாரை எல்லாம் பொறுத்து. இதன் பொருள், பிற தொழில் செய்வாரையெல்லாம் தாங்குபவர்கள் உழவர்களே. ஆகவே உலகம் என்னும் தேருக்கு உழவர்களே அச்சாணி போன்றவர்கள்.
குறள் 1033. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். இதன் பொருள், உழவுத் தொழில் செய்து வாழ்பவர்களே பிறரை வணங்காமல் வாழ்பவர்கள், மற்றவர்கள் பிறரை வணங்கி வாழ்பவர்களே. குறள் 1034. பல குடை நீழலும் தம் குடை கீழ் காண்பர் அலகுடை நீழலவர். இதன் பொருள், வெண்கொற்றக் குடையின் கீழிருந்து ஆளும் பல மன்னர்களையும் தம் அரசனின் குடை நிழலில் கொண்டு வரும் ஆற்றல் உழவர்கட்கு உரியது. குறள் 1035. இரவார் இரப்பார்கொன்று ஈவர் கரவாது கை செய்தூண் மாலையவர். இதன் பொருள், தம் கையினால் உழுது உண்ணும் உழவர் பிறரிடம் பிச்சை எடுக்க மாட்டார். பிச்சையென வருவார்க்கு இல்லை என சொல்லாமலும் கொடுப்பார். குறள் 1036. உழவினார் கைமடங்கின் இல்லை விழைவதூம் விட்டேம் என்பார்க்கு நிலை. இதன் பொருள், உழவர் தம் பணியை நிறுத்தினால் அனைத்தையும் விட்டுவிட்டோம் என்று துறந்த முனிவர்களும் துன்பப்படுவர். குறள் 1037. தொடிப்புழுதி கக்ஸா உணக்கின் பிடித்து எருவும் வேண்டாது சாலப்படும். இதன் பொருள், ஒரு பலம் புழுதியை கால்பலம் ஆகுமாறு உழுது நிலத்தை நன்றாக காயப்போட்டால் ஒரு பிடி எருகூட போடாமல் நிலம் நன்றாக விளையும். குறள் 1038. ஏரினும் நன்றால் எரு இடுதல் கட்டபின் நீரினும் நன்றதன் காப்பு. இதன் பொருள், ஆழமாக உழுவதை விட எரு இடுதல் நல்லது. களை பறித்த பின் நீர் பாய்ச்சுவதை விட பயிர் பாழாகாமல் காப்பது நல்லது.
குறள் 1039. செல்லான் கிழவன் இருப்பின் நிலம் புலந்து இல்லாளின் ஊடிவிடும். இதன் பொருள், நிலத்திற்கு சொந்தக்காரன் அந்த நிலத்தை நாள்தோறும் சென்று பார்வையிடாவிட்டால் அந்த நிலம் மனைவியைப் போலவே ஊடல் கொண்டு அவனை வெறுத்து ஒதுக்கும். குறள் 1040. இலமென்று அசை இருப்பாரை காணின் நிலமென்னும் நல்லாள் நகும். இதன் பொருள், எம்மிடம் ஒரு பொருளும் இல்லை என்று எண்ணி வறுமையால் சோம்பியிருப்பவரை கண்டால் நிலமகள் தன்னுள் சிரிப்பாள். அதிகாரம் 105. நல்குரவு. குறள் 1041. இன்மையின் இன்னாதது யாதெனின் இன்மையின் இன்மையே இன்னாதது. இதன் பொருள், வறுமையை விட கொடியது எது என்றால் வறுமையை விட வறுமையே கொடியது. குறள் 1042. இன்மை என ஒரு பாவி மறுமையும் இம்மையும் இன்றி வரும். இதன் பொருள், வறுமை என்னும் பாவி மறுபிறப்பு இப்பிறப்பு என்று பாராமல் வரும். குறள் 1043. தொல்வரவும் தோளும் கெடுக்கும் தொகையாக நல்குரவு என்னும் நசை. இதன் பொருள், தொன்று தொட்டு வருகின்ற குடிப்பிறப்பின் பெருமையையும் தோற்றப் பொலிவையும் வறுமை அழிக்கும். குறள் 1044. இல் பிறந்தார் கண்ணேயும் இன்மை இழிவந்த சொல் பிறக்கும் சோர்வு தரும். இதன் பொருள், வறுமையானது நல்ல குடியில் பிறந்தவர்கள் கூட இழிவான சொற்களை சொல்லும்படியான மனச்சோர்வை உண்டாக்கிவிடும். குறள் 1045. நல்குரவு என்னும் இடும்பையுள் பல்குறை துன்பங்கள் சென்று படும். இதன் பொருள், வறுமை என்னும் துன்ப நிலையில் பல்வேறு துன்பங்கள் வந்து சேரும்.
குறள் 1046. நற்பொருள் நன்குணர்ந்து சொல்லினும் நல்கூர்ந்தார் சொற்பொருள் சோர்வு படும். இதன் பொருள், நல்ல கருத்தை தெளிவாக உணர்ந்து சொன்னாலும் கூட ஏழை சொன்னால் அக்கருத்திற்கு மதிப்பில்லாமல் போகும். குறள் 1047. அறம்சாரா நல்குரவு ஈன்ற தாயானும் பிறன் போல நோக்கப்படும். இதன் பொருள், அறத்தோடு பொருந்தாத வறுமை ஒருவனை சேர்ந்தால் பெற்ற தாயாலும் அவன் அயலானைப் போல் புறக்கணித்து பார்க்கப்படுவான். குறள் 1048. இன்றும் வருவது கொல்லோ நெருநலும் கொன்றது போலும் நிரப்பு. இதன் பொருள், நேற்று என்னை கொன்றது போல துன்புறுத்திய வறுமை இன்றும் வந்து சேருமோ? குறள் 1049. நெருப்பினுள் துஞ்சலும் ஆகும் நிரப்பினுள் யாதொன்றும் கண்பாடு அரிது. இதன் பொருள், ஒருவன் நெருப்பிலும் கூட தூங்க முடியும், ஆனால் வறுமையுள் சற்றும் கண்ணை மூட முடியாது. குறள் 1050. துப்புரவு இல்லார் துவர துறவாமை உப்பிற்கும் காடிக்கும் கூற்று. இதன் பொருள், வறியவர் பற்றினை துறக்காமல் இருப்பது பிறர் வீட்டு உப்புக்கும் கஞ்சிக்கும் யமனாக இருப்பதே ஆகும். நன்றி, வணக்கம்.